2010ஆம் ஆண்டுக்கு முன்பு வரை இந்திய சினிமா என்பது ஆணாதிக்கம் நிறைந்ததாக இருந்தது. அதன் பின்னர் தான் பெண்களை முன்னிலைப்படுத்தி ஏராளமான படங்கள் படிப்படியாக உருவாகத் தொடங்கி, இன்று நடிகர்களுக்கு இணையாக நடிகைகளுக்கும் மார்க்கெட் உருவாகி இருக்கிறது. இதனால் நடிகைகளின் சம்பளமும் நடிகர்களுக்கு நிகராக தொடர்ந்து உயர்ந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் முன்பெல்லாம் நடிகைகளுக்கு படங்களில் பெரியளவில் ஸ்கோப் இருக்காது. அப்படி இருந்தாலும் அவர்களுக்கு நடிகர்களுக்கு இணையாக சம்பளம் வழங்கப்படமாட்டாது. தற்போது ஒரு படம் ஹிட் ஆனாலே நடிகர்கள் தங்கள் சம்பளத்தை கோடிகளில் உயர்த்திவிடுகின்றனர். ஆனால் முன்பெல்லாம் 1 கோடி சம்பளம் வாங்க வேண்டும் என்பது பல நடிகர் நடிகைகளின் கனவாகவே இருந்து வந்தது. தமிழ் சினிமாவிலே ரஜினி, கமல்ஹாசன் போன்ற ஜாம்பவான் நடிகர்கள் இருந்தாலும், முதன்முதலில் 1 கோடி சம்பளம் வாங்கிய நடிகர்கள் பட்டியலில் அவர்களால் இடம்பிடிக்க முடியவில்லை. ஏனெனில் அவர்களுக்கு முன்னதாகவே நடிகர் ராஜ்கிரனுக்குதான் முதன்முதலில் 1 கோடி சம்பளமாக வழங்கப்பட்டது. அதன் பின்னர் தான் ரஜினி, கமல் போன்ற உச்ச நடிகர்களால் அந்த உயரத்தை எட்ட முடிந்தது. இதேபோல் இந்திய சினிமா வரலாற்றிலேயே நடிகைகளில் முதன்முதலில் 1 கோடி சம்பளம் வாங்கியது ஒரு தமிழ் நடிகை என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் மீனம்பட்டி என்கிற குக்கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர் தான் ஸ்ரீதேவி. இவர் 1980களில் தமிழ் சினிமா மட்டுமின்றி இந்தி, தெலுங்கு, மலையாளம் என பான் இந்தியா நாயகியாக கோலோச்சி வந்தார். அந்த காலகட்டத்தில்தான் ஸ்ரீதேவிக்கு 1 கோடி சம்பளம் வழங்கப்பட்டு இருக்கிறது. அதுவும் இந்தி படம் ஒன்றிற்காக 1 கோடி சம்பளம் வாங்கி இருக்கிறார் ஸ்ரீதேவி. இதன் மூலம் இந்திய சினிமா வரலாற்றிலேயே முதன்முறையாக 1 கோடி சம்பளம் வாங்கிய நடிகை என்கிற பெருமைக்கு சொந்தக்காரர் ஆனார் ஸ்ரீதேவி. நடிகை ஸ்ரீதேவியை தமிழில் முதன்முதலில் ஹீரோயினாக அறிமுகப்படுத்தியவர் இயக்குனர் கே பாலச்சந்தர். அவர் இயக்கிய மூன்று முடிச்சு படத்தின் மூலம் கோலிவுட்டில் அறிமுகமான ஸ்ரீதேவி, அப்படத்தில் ரஜினிகாந்த் மற்றும் கமல்ஹாசன் உடன் இணைந்து நடித்திருந்தார். அப்படத்தில் நடித்தபோது நடிகர் ரஜினிகாந்துக்கு வெறும் 2000 மட்டுமே சம்பளமாக வழங்கப்பட்டது. ஆனால் அப்படத்தின் மூலம் அறிமுகமான ஸ்ரீதேவி முதல் படத்திலேயே 5000 சம்பளம் வாங்கியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல் வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.